இப்பொழுது கடந்த காலத்திலே இடைக்கால பொருளாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற டேவிட் ராஜா நானும், போல்பட்டி சேகர தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான டேவிட்சன் ஐயாவும், அதுபோல போலம்புரம் சேகர தலைவராக செயல்பட்டு அருமையான ஹேரிஸ் ஐயா அவர்களும், அதுபோல மில்லர்புரம் சேகரத்தில் பொருளாளராக பணியாற்றுகிற ராபின்சன் ஐயா அவர்களும், தூய்நாத் திருமணத்திலே தூய்புரம் சேகர தலைவராக செயல்பட்டு அருமையான எமில் சிங் ஐயாவும் எங்களோடு கூட இருக்கிறார்கள். கடந்த 8/5/2025 அன்று மாலை பொழுதிலே எங்களுக்கு நிர்வாகியாக இருக்கிற மதிப்புக்குரிய கணம் ஜோதிமணி ஐயாவை, ஜட்ஜ் ஐயாவை நாங்கள் சந்திக்கும்படியாக திருமண்டல அலுவலகம் சென்றிருந்தோம். அப்பொழுது ஏற்கனவே எங்களுக்கு தேர்தல் நடத்துவதற்காக அவர்கள் வந்திருந்த பொழுதிலே இந்த திருமணத்தில் காணப்படுகிற இரண்டு விதமான அணிகள், ஒன்று டிஎஸ்எஃப் அணி, இன்னொன்று எஸ்டிகே அணி. இரண்டு அணிகளின் சார்பாக ஒவ்வொருவர் மீதும் அநேக புகார்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த புகார்களை அவர்கள் வாங்கி வைத்திருந்தார்கள். நாங்கள் செல்லும் போதெல்லாம் எஸ்டிகே அணியினர் கொடுத்த புகார்களை குறித்து விளக்கம் கேட்பார்கள், விளக்கம் சொல்லுவோம். நாங்களும் அதே போல் அநேக புகார்கள் அவர்கள் காலத்தில் உள்ள செயற்குழு புஸ்தகத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அநேக புகார்களை எடுத்து சொன்னோம். அவர்களும் அவர்கள் நினைச்சார்கள், அத்தனைக்கும் அவர்களும் விளக்கம் கேட்டுள்ளார்கள். ஆனால் கடந்த காலத்திலே பேட்டி கொடுத்திருந்த அருமையான சகோதரர்கள் இடைவெளியை சேர்ந்த அருமையான விஜயநந்தன் அவர்கள், போல்பட்டை சேர்ந்த அருமையான முன்னாள் பொருளாளர் மோகன்ராஜ் அருமையான அவர்கள், அதுபோல் முன்னாள் தலைமை ஆசிரியர் சந்துரு அவர்கள், பேட்ரிக் இணை பேராளர் சந்துரு சார் அவர்கள், சிதம்பரம் நகர் சேகரத்தைச் சேர்ந்த முன்னாள் டிசி மெம்பர் அருமையான ரவிராஜன் அவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்கள். அந்த பேட்டியிலே நாங்கள் எல்லாம் ஏதோ தவறு செய்து விட்டது போலவும், குறிப்பாக மதிப்புக்குரிய நாங்கள் எல்லாரும் மதிக்கிற எங்களுடைய நிர்வாகியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற அருமையான நீதிபதி ஐயா ஜோதிமணி ஐயாவை நாங்கள் வழிமறித்து, அவர்கள் கார் வரும்போது வழிமறித்து நாங்கள் தாக்க முயன்றதாகவும், குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் தாக்கியதாகவும் அவர் பத்திரிகையிலே மீடியாவிலும் தவறான ஒரு ஒளிப்பதிவை அவர்கள் பரப்பினார்கள். அந்த தகவல் வலைதளத்தில் வந்திருக்கும். நீங்கள் அந்த படங்களை பார்த்துருப்பீங்க, வீடியோவை. அதனுடைய நீதிபதி ஐயாவுடைய உதவியாளர், நீதிபதி ஐயா நீங்கள் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லியும் கேட்காமல் அவர் தான் இறங்கி நிற்கிறார். உதவியாளர் தான் எங்களை தாக்க முற்படுகிறார். அப்பொழுது வந்து அந்த வாக்குவாதங்கள் தான்.
நாங்கள் பேராயரிடமும் நீதிபதி ஐயாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம். 2 கார்கள் அங்கே இருந்தது. அவர்கள் புறப்பட்டு வந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் செல்லும்போது பேராயரிடம் போய் சென்றோம். டிரான்ஸ்ஃபர்னு சொல்லி சொன்னாங்களே குருவானவர்களுக்கெல்லாம். இப்பொழுது தேர்தல் நேரமே, ஏன் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் போட்டு குழப்பம் வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் போடலை அப்படின்னாங்க. நீதிபதி ஐயாட்ட போய் கேட்கும்போது டேவிட் ராஜ் நாங்கள் எந்த டிரான்ஸ்ஃபரும் போடலை, அது சின்ன ஒரு விளக்க கடிதம் தான் கடந்த காலத்தில் உள்ளதுன்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்போ ஆனால் அங்கே அலுவலகத்தில் இருந்த 2 நபர்கள், அதை டைப் பண்ண சகோதரர் தங்கராஜ் அவர்களும் அதை டெலிவரி பண்ண கொடுத்த அசோக் அவர்களும் இந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதை வாங்கினது அருமையான லிவிசன் ஐயாட்ட போய் கொடுக்கும்போது அவங்க சொன்னாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்லாம் இப்போ நாங்கள் வாங்க முடியாது, இது நிர்வாகத்தில் தேர்தல் நேரம் தேவையில்லாமல் குழப்பத்தை உருவாக்குன்னு சொன்னாங்க. அதனுடைய விளைவுகள் தான் அவங்க அந்த ஆர்டர் கொடுக்க போகும்போது வேணாம்னு சொல்ல போய் தான் அவர் ஒரு குருவானவராக இருக்கிற ஐயாவிடம், ஐயா நீங்கள் அதை என்ன சொன்னா சொல்லுங்கள், இந்த டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறவங்கள்ட்ட என்ன சொன்னாங்க?
இது டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லி அந்த அசோக்குமார் சொன்னார். சொன்ன உடனே டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் நாங்கள் என்னன்னு சொல்லிட்டு இப்போ ஜட்ஜி ஐயாட்ட கேட்குறோம் போது ஜட்ஜி ஐயா டிரான்ஸ்ஃபர் நாங்கள் போடலைன்னாங்க. ஆனால் அந்த ஆர்டர் கூட இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் அடித்து வச்சு எங்களுக்கு ஆஃபீஸில் இருந்து தவறுதலாக இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாமல் அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் அடித்து ஒரு குழப்பத்தை டயசிஸ்குள்ளே உண்டாக்கணும்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாங்க, அசோக்கும் தங்கராஜ் அவங்களும். அந்த நேரத்தில் தெரிஞ்ச உடனே அசோக்குமார் வந்து அந்த ஆர்டரை கொண்டுட்டு ஓடிட்டான். ஏன்னா ஜட்ஜி ஐயா போடலைன்னு சொன்ன உடனே கொண்டுட்டு உள்ளே ஓடிட்டான். அந்த நேரத்தில் காவல்துறை நண்பர்கள் வந்தாங்க. நாங்கள் அவங்ககிட்ட சொன்ன பொழுது அவங்க அந்த அசோக்குமாரை கொண்டாங்க கொண்டாங்கன்னு கூப்பிடும் போது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அவர் காணாமல் போயிட்டாரு. அரை மணி நேரத்துக்கு பிறகு வேற சாதாரண ஒரு காரியத்தை கொண்டு இதுதான் அப்படின்னு சொல்லி அலுவலக இந்த பொருள செயலாளர் வந்து கொண்டு வந்து கொடுத்தாரு. செக்ரட்டரி அந்த அலுவலகத்துக்கு பொறுப்பாக இருக்கிறவர் கொண்டு வந்து கொடுத்தாரு. செல்வின் அவர் வந்து கொடுத்தாரு. அதை பிரித்து பார்த்து சாதாரண ஆர்டர் தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து அந்த பையனை நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி உள்ளே போனாங்க. ஆனால் பையன் அவன் ஓடி போயிட்டான், அசோக்குமார். இது அசோக்குமாரும் தங்கராஜும் அங்கே இருக்கிற இதற்கு முன்பதாக இருந்த மோசஸ் ஜெபராஜ் ஐயா, நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், மோசஸ் ஜெபராஜ் ஐயா தான் என்னை ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி மிரட்டுவார். நான் வந்துட்டு எதுவுமே சொல்லலை. நாங்கள் வந்து எங்களுக்கு என்ன ஆர்டர் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு தான் அவர் வந்து என்னை ஜாக்கிரதைன்னு மிரட்டுறாரு. வீடியோ நண்பர் எல்லாருமே இங்கே பார்த்துக்கங்க. ஆனால் அவங்க எல்லாரும் உள்ளே உட்காந்து பேராயருக்கும் ஜட்ஜையாவுக்கும் தெரியாமல் இவங்க ஆர்டர் அடித்து ஒரு திருமணத்தில் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு விளக்கம் ஐயா இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ள அங்கே நடந்த சம்பவங்கள் ஒரு வாக்குவாதமாக வந்துச்சு, அவ்வளோதானே தவிர அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நாங்கள் தற்செயலாக போனோம். எனக்கு எது இது வரைக்கும் எனக்கெல்லாம் எந்த பர்சனல் ஆர்டரும் வரல.
இல்லை, ஜட்ஜி கையெழுத்து போட்டிருக்காருல்ல அந்த இதில் ஆர்டரில்.
டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போடல.
டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் எங்களுக்கு போடவே இல்லை.
டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போட்டதா அந்த
ஆ.
டெலிவரி பாய்.
அசோக்குமார்.
அசோக் டெலிவரி பாயும் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்திருக்கு, நீங்கள் வாங்கிடுங்கன்னு சொல்லுவோம். இப்போ என்ன டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் வெயிட் பண்ணுங்க, கேட்டுட்டு வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவோம்.
இண்டிவிஜுவலா எந்த ஆர்டரும் இன்னும் வரைக்கும் வரல.
இல்லை, சஸ்பெண்ட் 4 பேரை பண்ணலையா?
எங்களுக்கு ஆர்டர் இண்டிவிஜுவலா வரல.
இவங்களுக்கு வரல
ஐயா, எங்களுக்கு ஆர்டர் வந்தால் தானே அதை சஸ்பெண்ட் நாங்கள் ஏற்றுக்க முடியும்.
ஐயா, ஒரு கடிதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டா சொல்ல முடியும்.
எந்த ஒரு ஆர்டருமே இண்டிவிஜுவலா எங்களுக்கு வரலையா.
ஆர்டர், எதுவுமே ஆர்டர் இஷ்யூ பண்ணல.
இண்டிவிஜுவலா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இண்டிவிஜுவல் ஆர்டர் வரல. ஜட்ஜியாட்ட கேட்டால் எந்த ஒரு சரியான
இன்னொன்று
ஆனா அன்னைக்கு
பதில் இல்லை.
இல்லை இல்லை, அப்போ அந்த நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு வரல, அந்த சஸ்பெண்ட் ஆர்டரில் இவர் போட்டிருக்காருல சைனு.
இல்ல, அதுதான் நாங்க எது உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
இல்லை, அப்படின்னா நீங்கள் ஜட்ஜிட்ட விளக்கம்
சார், நீங்கள் கையில் வராமல் எப்படி சார் சொல்லுவீங்க
எங்களுக்கு
இல்லை சார்.
சார்? இப்போ ஐயா ஒரு நிமிஷம் நான் பேசிகிட்டு இருக்கிறோம், அதை குறித்து சொல்லுவாங்க. அவங்க அன்பர்தாஸ், ஃபைனான்ஸ் அட்வைசர் அன்பர்தாஸ் அவர்கள் மதியமே இந்த நம்ம ஹாரிஸ் ஐயா, நீங்கள் சொல்லுங்க ஐயா, என்ன சொன்னார் உங்கள்கிட்ட?
அது முடிச்சு அது பேச
ஐயா, நான் மத்தியானம் வந்து என்னோட தாளமுத்து நகர் செய்கிறதுக்கு ஸ்டேட்மெண்ட்டு ரெகுலராக வரல. நவம்பர் மாதத்துலேருந்து நான் அங்கே சேர்மனாக இருக்கேன். சேர்மனுக்குள்ளே அந்த ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டு ஒன்றுமே நவம்பர் மாதத்துலேருந்து எனக்கு தரல. ஏன் அப்படின்னு சொல்லி நான் அன்பர்தாஸ் இப்போ இருக்கிற ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட போய் கேட்குறேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் போருங்க, சாயங்காலம் வரைக்கும் போருங்க, இன்னைக்கு எல்லா ஐயர்மாரையும் கொஞ்சம் சஃபுல் பண்ண வேண்டிய ஐயர்மார் இருக்காங்க, அதனால சஃபுல் பண்ணிட்டு நாளைக்கு உங்களுக்கு அதை பற்றின கூடிய காரியங்களை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. ஐயா, நீ நாளைக்கு எப்படினாலும் கொடுங்க, ஆனால் நான் இன்னைக்கு வரைக்கும் நான் தான் சேர்மன், எனக்கு பழைய கணக்கு முடிக்கிற வரைக்கும் எனக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுங்கும் போது அதை பற்றின அவர் எந்த விளக்கமும் சொல்ல, நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறல்ல, நீங்கள் சஃபுல் பண்ணதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது முதல்ல இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் இருக்குங்கிறத உறுதிப்படுத்தினதே அன்பர்தாஸ் சார் தான். அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு அந்த லெட்டருக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியும். அவர் வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொன்னோன்னா அதில் என்ன இது இருக்குது? அப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் கொண்டு வந்து தாராரா அப்படிங்கிறது எங்களோட கேள்வி.
ஆனா அதே
இன்னொன்று
அதுக்காக தான் இதை கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். நாங்கள் ஜட்ஜிட்ட கூப்பிட்டு கிளாரிஃபை பண்ணிட்டு உங்ககிட்ட வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அதை வாங்கல, ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் ஜட்ஜையாட்ட கேட்டுட்டு, ஏன்னா நேற்று முந்தின நாள் நாங்கள் பேசியிருக்கோம், எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எந்த டிரான்ஸ்ஃபரும் போட மாட்டேன்னு தான் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க.
ஜட்ஜையா சொன்னது, நாங்கள் பேசும்போது 7ஆம் தேதி நாங்களும் பேசும்போது சொன்னாங்க.
அது ஐயாவுக்கும் தெரியும், ஜட்ஜ் ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். அப்படிங்கும்போது இன்னைக்கு இவன் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரு, அதே போல மொபைல ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கா பேர் அவனே பேர் சொல்லி சொல்றான். ஹாரிஸ் ஐயாவுக்கு டிரான்ஸ்ஃபரு, ராபின் ஐயாவுக்கு டிரான்ஸ்ஃபரு, ஸ்டான்லி சாம் ஐயாவுக்கு டிரான்ஸ்ஃபரு, ஜெகன் ஐயாவுக்கு டிரான்ஸ்ஃபரு, எமில் சிங் ஐயாவுக்கு டிரான்ஸ்ஃபர், அவன் லிஸ்ட் சொல்றான்.
இன்னொன்னுயா, அன்னைக்கு காலையில் இன்னொரு தகவல் சொல்ல விரும்புகிறேன். காலையில் பேராயர் வந்திருக்கிறார் கன்னியாகுமரியிலேருந்து. இங்கே கோர்ட்டால் இடைக்காலத்துக்கு பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிற ரிலீஜியஸ்க்காக கொடுக்கப்பட்ட பேராயர் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேராயர் அலுவலகத்தில் முன்னாள் பொறுப்பில் இருந்த திரு எஸ்டிகே ராஜன் அவர்களும், திரு ஜெபச்சந்திரன் அவர்களும், அப்புறம் ரெவரண்ட் தாமஸ் ஐயா அவர்களும், ரெவரண்ட் செல்வின் சார்ல்ஸ் ஐயா அவர்களும், ரெவரண்ட் ஆண்ட்ரூ ஞானவேல் ஐயா அவர்களும், மோசஸ் ஜெபராஜ் ஐயா அவர்களும் தனியாக போய் அலுவலகத்தில் உட்காந்து காலை 11 மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கே உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, அவங்களுடைய அணி சார்பாக செயல்படுகிற லாயர் மதிப்புக்குரிய கிங்ஸ்லி ஜான், அவர் கிங்ஸ்லி அவர்கள் அவங்களும் வந்து உட்காந்து இவ்வளோ பேர் சேர்ந்து தான் அந்த டிரான்ஸ்ஃபர் கமிட்டியை போட்டதா எங்களுக்கு எங்கள் அலுவலகத்தில் பணி செய்கிற நண்பர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உட்காந்து டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க. ஏன்னா இப்போ ஜட்ஜையா போடுறாங்கிறாங்க, ஆர்டர் மட்டும் கொடுக்கும்போது டிரான்ஸ்ஃபர்னு சொல்கிறாங்க. அப்போ தான் ஜட்ஜிட்ட பேச போகிறோம். ஜட்ஜே இது நாங்கள் டேவிட் ராஜ் நாங்கள் போடலை, தவறான தகவல்னு சொன்னாங்க. பிஷப்கிட்ட கேட்டால் நாங்களும் போடலாங்காங்க. அப்போ அங்கேருந்து காவல்துறை நண்பர்கள் வந்துட்டாங்க. ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ இதுதான் உண்மையான நிலவரம் என்னன்னு சொல்லி கேட்டோம். இதுக்கு முன்பதாக பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, எங்களை குறித்து நிறைய தவறான புகார்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் 10 ஆண்டுகாலம் எங்களுக்கு முன்பு பணியாற்றிய பொறுப்பில் இருந்த திரு எஸ்.டி. ராஜன் அவர்கள் அணியினரும் மோகன்ராஜ் அருணாய் அவர்கள் அணியினரும் எந்த விதமான வளர்ச்சியும் இந்த திருமணம் செய்யலை. டிஎஸ்எஃப் துரைராஜன் இருக்கும்போது அவங்க தான் பிஎட் காலேஜ் கொண்டு வந்தாங்க. அவங்க தான் நிறையா கல்லூரிகள் கட்டினாங்க. எடுத்துக்காட்டுக்கு சாயபுரம் பிஎட் கல்லூரி, சாத்தான்குளம் பிஎட் கல்லூரி, இதெல்லாம் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் திருமண்டல அலுவலகம் அவருடைய மகன் திரு கிப்சன் அவர் ஏசட்டியாக இருக்கும்போது நாங்கள் கட்டியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக திருமண்டலம் எந்த வித கட்டுமான பணிகளும் செய்யலை. அது மாத்திரமல்ல, இப்போ நிறைய பள்ளிக்கூடங்களை புதுப்பிச்சிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக விஜிஎஸ் பள்ளிக்கூடம், அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சாரிபுரம் சென்ட் மேரிஸ் பள்ளிக்கூடம், இதெல்லாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதை போய் ஜட்ஜையை பார்த்துட்டு வந்து இவ்வளோ அழகாக இவ்வளோ நேர்த்தியாக அந்த பள்ளிக்கூடம்லாம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட 85% ஒர்க்கு வந்து எங்களுடைய பில்டிங்கில் முடிஞ்சிருக்குது. அது 11 கோடி சில்லற, 11 கோடியே 70 லட்ச ரூபாய் அதனுடைய இது. ஆனால் கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட 80% தான் வேலை முடிஞ்சிருக்குது. முடிக்கப்பட்ட 80%க்கும் இல்லை 85% அதனுடைய அமௌண்ட் கொடுத்துருக்குறோம். எல்லாமே செக்கு தான். அது பத்திரிகையில் முறைப்படி விளம்பரம் கொடுத்து பெரிய பெரிய நிறுவனங்கள் பங்கு பெற்று யார் அதில் லோயர் கொட்டேஷன் கொடுத்தாங்களோ அவங்க இதுக்கு முன்பு செய்த கட்டிட பணிகளை கணக்கில் எடுத்து பேராயர் ஐயா அவர்களுக்கு முன்னணியில் அந்த ஒப்பந்த புள்ளியை உடைச்சு தான் அவங்களுக்கு தான் அந்த டெண்டர் முறைப்படி கொடுத்தவங்க தான் கொடுத்துருக்க முடியும். யார் இதில் எந்த விதமான. ஆனால் இவங்க சொல்கிறாங்க அந்த கட்டிடத்தில் இவங்க காசு அடிச்சிட்டாங்க. எந்த ஆதாரம் நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் குற்றம் சாட்டினா அதுக்கு விளக்கம் சொல்ல ரெடியாக இருக்கும். எந்த ஆதாரம் கொண்டு வரட்டும் சொல்லட்டும், நாங்கள் ஒத்துக்கிறோம். அதுக்கு நாங்கள் சொல்கிறோம். நிரூபிக்கப்பட்டால் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நிரூபிக்கப்படாமல் அநியாயமாக எங்கள் பெயரில் களங்கம் சுமத்தும்படியாக செய்கிறாங்க. இது அவங்களுக்கு தெரியும். சும்மா நாத்துக்கும் இத்தனை கோடி இத்தனை கோடின்னு பொய் சொல்கிறாங்க. அதனுடைய மதிப்பு வந்து 11 கோடியே 70 லட்சத்துக்குள்ளதான். அதனுடைய வேலைகள் கிட்டத்தட்ட 80லேருந்து 85% முடிஞ்சிருக்கு. அது கொடுத்துட்டோம். கடைசியாக நாங்கள் வெளியே வர்றதுக்கு முன்னாடி கோர்ட்லேருந்து வேறு நிர்வாகம் வந்ததுனால அது கொடுக்க முடியல, அவ்வளோதான். இருந்தால் நாங்கள் ஃபுல்லாக முடிச்சு உள்ளே குடியேறியிருப்போம். சாரி, உள்ளே நாங்கள் அலுவலகத்தை கொண்டு போயிருப்போம். இன்னைக்கு மக்கள் மத்தியிலே பெரிய ரீச் ஆயிருக்கும். ஆண்டவர் மீண்டும் ஒரு வாய்ப்பு தருவார், நாங்கள் நம்புகிறோம். அப்பொழுது அந்த அலுவலக பணிகளை பத்திரிகை நண்பர்கள், வீடியோ நண்பர்கள், தொலைக்காட்சி வந்து பாருங்க. அது எவ்வளோ பிரம்மாண்டமான கட்டிடம், எத்தனை கோடிக்கு அதை கட்டியிருக்காங்கன்னு உங்களுக்கு நிச்சயம் தெரியும். இந்த உலகம் அதை அறியும். யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது, மறைக்க முடியாது. வெளிப்படையான கட்டிடம் தான். அதை ஏமாற்றி யாருன்னு சொல்ல முடியாது. அத்தனை பள்ளிக்கூடமும் சிறப்பானதாக இருக்குது. இன்னைக்கு விஜிஎஸ் பள்ளிக்கூடம் போய் பாருங்க, கட்டுமான அமைப்புகளை பாருங்க, அவ்வளோ சிறப்பானதாக இருக்குது. ஆனால் அதை பற்றி தவறான தகவல் தான் இன்னைக்கு வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் அதுக்கு முன்னாடி ரொம்ப மோகன்ராஜ் அருணா அவர்கள் வந்து இன்னைக்கு டைசஸ் திருத்தந்த மாதிரி பேசுறாங்க. அவருடைய திருச்சபையிலே கிட்டத்தட்ட ஐயா அதை குறித்து பேசுவாங்க. அதனால தான் ஐயாவை
இல்லை, அங்கே வந்து தவறு நடந்திருக்குங்கிறது டயசிஸ்ல இருந்து கொடுத்த ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட் படி 24 நான் 4/2025 அந்த தேதிக்குள்ள எனக்கு கேட்டு பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பதில் சொல்றதுக்காக தான் நான் வந்து திருமண்டல அலுவலகத்துக்கு ஐயா இது வரைக்கும் அவங்க எந்த பணமும் கட்டல, திருப்பி நீங்க இவ்வளவு பணம் கட்டணும்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நான் போய் கேட்ட பொழுதுதான் அவங்க வந்து அந்த விளக்கத்தை கேட்க தான் போயிருந்தோம்.
நாட்கள் பேசுங்க.
விளக்கத்தை கேட்க போன இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்னு சொன்னதுனால அப்ப இந்த விளக்கத்துக்கே பதில் சொல்லல, அதுக்குள்ள எப்படி டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு நாங்க கேட்கும் பொழுதுதான் அந்த தம்பி மறுபடியும் அந்த ஆர்டரை கொண்டுகிட்டு உள்ள ஓடிட்டான். அதுக்கு பிறகு வந்த சாதாரண கேள்விகள் தான் இந்த விளக்கத்தை தொடர்ந்து அங்க நான் போய் மறுபடியும் ஜெபம் நடத்த போகும்போது எனக்கு எந்த ஆர்டரும் இல்லை.
விளக்கத்தை பிரச்சனை அதை சொல்லுங்க.
நான் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறதுனால நான் வந்து எனக்கு ஆர்டர் வந்தால் நான் தாராளமாக வெளியே போயிடுறேன், எனக்கு இண்டிவிஜுவல் ஆர்டர் வரும், 4 பேருக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நாங்கள் போயிடுவோம்னு சொல்லி தான் நாங்கள் காலையில் போய் கோயிலில் 5 மணிக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தனியாக. 5:30க்கு காலையில் ஜெபம். என்னை வந்து மோகன்ராஜ் அருமை நாயகம் என்னுடைய மேலங்கியில் நான் போட்டிருக்கிற அந்த ஸ்டோலோட கழுத்தை நெரிச்சு இழுத்து 3 பேர் சேர்ந்து என்னைய தர தரன்னு அந்த ஆலயத்துக்கு பின்னாடி இழுத்து வெளியே கொண்டு வந்து சேகர் அலுவலகத்தில் என்னைய சிறை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் நான் வந்து அங்கே உள்ள சிறை கைதி மாதிரி இருந்திருக்கேன். எல்லா மக்களும் பார்த்து கொண்டு இருக்காங்க, வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி எல்லாம் நாங்கள் பண்ணுறோம். ஆனால் எங்களை அவ்வளவு கொடூரமாக மோகன்ராஜ் அருமை நாயகம் உன்னை கொன்னுருவோங்கிற அடிப்படையில் அவர் செய்கிறார். காரணம் என்னன்னா முழுவதும் அங்கே உள்ள இந்த ஆடிட் ரிப்போர்ட் தான் காரணம். இனி எப்படியாவது வெளியே தள்ளிட்டு உள்ள உள்ள ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் அழிக்கணும், அதுதான் அவங்களுடைய முயற்சி.
அந்த ஆடிட் ரிப்போர்ட்ல என்ன இருக்கு அதை சொல்லுங்க.
நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா?
எப்படி?
நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, எல்லாமே புகார் கொடுத்துருக்கோம்.
உங்க
வடக்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கோம். சேகர் அலுவலக சாவியை பிடிங்கி எடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த ஆடிட் விளக்கத்தை சொல்லுங்க.
இந்த ஆடிட்ல இல்ல அவர் வந்துட்டு 13ல இருந்து ரொம்ப இதா சொல்றாரு. 13ல அவர் வந்து ஒரு நிலத்துக்கான எக்ஸிகியூட்டிவ் தீர்மானம் போட்டு 13.5 சென்ட்டுக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனா இது முடிச்சது வந்து 8.8 சென்ட் 2018ல தான் முடிக்கிறாங்க. 1 கோடி ரூபா பெறுமதியா வசூல் பண்றோம்னு சொல்லி அதுக்கு நோட்டு போட்டிருக்காங்க. ஆனா அந்த நோட்டோ கணக்கோ அதுக்கான ரசீது புத்தகமோ எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டதோ அப்படிங்கிறதோ இல்லை. அந்த இடமும் ஆக்கிரமிப்புல இருந்திருக்கு. இடத்த முடிச்சு கொடுத்த நபர் வேற, பணம் கொடுத்த நபர் வேற, அதுல எல்லாமே பல்வேறு ஊழல்கள் நடந்திருக்கு. இதுதான் ரிப்போர்ட்ல வெளியே வந்திருக்கு. இதற்கான விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டு இந்த விளக்கத்தை கேட்கறதுனாலதான் முழுக்க முழுக்க அங்க வந்து மோகன்ராஜ் அருமைநாயகம் அவர் மட்டும்தான் அங்க உட்கார்ந்து எல்லாரையும் லீட் பண்றது. ஏன்னா மக்களுக்கு இவர் வந்து திருமண்டலத்துல பொருளாளராக இருக்கிறதுனால 2000 இருந்ததுனால 2013ல இருந்து எந்த ஆடிட் கணக்கையும் காட்ட விடாம வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
இருந்ததுனால
இப்போ தான் இந்த ரிப்போர்ட் எல்லாம் வெளியே வந்த பிறகுதான் இவ்வளவு காரியங்கள் அங்க ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இது எல்லா சபை மக்களுக்கும் தெரியும். காணிக்க பணம் அங்க எல்சிஎஃப்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 29,000 ரசீது போட்டிருக்காங்க. இந்த இருக்கு ரசீது அடிச்சதுக்கான இது 29,270 ரசீது இது வரைக்கும் போட்டிருக்கு. 22,000 30,000 ஜுவல்ஸ் வந்த ஏலம் எல்லாம் அதுலதான். ஆனா எந்த ஒண்ணுக்குமே அந்த பணம் எங்க இருக்கு இது வரைக்கும் தெரியாது. அக்கௌண்ட் எங்க இருக்கு, அதாவது வர்றதுக்கு ரசீதை போட்டு கொடுத்துருவாங்க, உள்ள ஒரு பேனா வச்சு அவங்களுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுத்துருவாங்க. ஆனா பணம் எங்க இருக்கு, பேங்க் கிடையாது. அதுக்கும் சேர்மன் நான் தான். எல்சிஎஃப்னாலும் அதுக்கும் பாசிட்டிவ் சேர்மன் தான் பொறுப்பு. எனக்கு இது வரைக்கும் பல கோடிகள் அதுல இருக்கு, ஆனா எங்க இருக்குன்னு தெரியாது.
இந்த நீதிபதிகிட்ட நீங்க வந்தவங்கள்ட்ட
இந்த இதை சொன்னதுனாலதான் ஐயா நீங்க காணிக்கை என்றதுக்கே ஆள் அனுப்புங்க.
கொடுத்துருக்கோம்.
ஒவ்வொரு நாளும் காணிக்கையும் காணிக்கை எடுத்துக்கிடுவாங்க, காணிக்கை எடுத்துக்கிடுவாங்க. அப்ப நீங்க காணிக்கை என்றதுக்கு டயசிஸ்ல இருந்தே ஆள் அனுப்புங்க ஐயா அப்படின்லாம் நாங்க நீதிபதி கேட்கிறோம். நாங்க இதை பார்த்து செய்யறோம் பார்த்து செய்யறோம்னு சொல்லியிருக்காங்க. வந்த நாள்ல இருந்து
ஒன் சைடா சப்போர்ட் பண்றாங்கன்னு ஏதோ நீங்க ஏதோ அபிப்பிராயம் சொல்றீங்களா?
இல்ல நீ
நீதிபதி ஒன் சைடாக செயல்படலை.
அவங்க கூட உள்ளவங்க எதுவும் கருத்து
எங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டோம், அவங்க விசாரிச்சு முடிவெடுக்கணும்னு சொல்றோம். அதுக்கிடையில அவங்களுக்கு தெரிய வந்ததுனால எங்க ஐயாட்ட சண்டை போடுறாங்க.
கூட உள்ளவங்க. ஏன்னா நான் ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் உள்ள வந்து உட்காந்துருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, அது பேராயர் வரும்பொழுதெல்லாம் அந்த திரு எஸ்.டி.கே.
வேற யாரும் வரும்போது வராங்க
ராஜன் அவர்களும் திரு ஜெபச்சந்திரன் அவர்களும் முன்ன வந்து எப்பெல்லாம் பேராயர் வருகிறாரோ அன்னைக்கெல்லாம் அவங்க உட்காந்து அவங்க அலுவலகத்தில் உட்காந்து ஒன் சைடாக செயல்படுவது இயல்பு.
அவங்க தான் உள்ள வராங்க கிடையாது. ரெண்டு தரப்புமே உள்ள வரக்கூடாது, அவங்க பார்ப்பாங்க.
அதனால தான் கோர்ட்டே வந்து மதிப்புக்குரிய பேராயர் செல்லையா அவர்களை நீங்கள் வந்து நியாயமாக இல்லைன்னு சொல்லி தான் நியூட்ரல் பர்சனாக பால் வசந்தகுமார் ஜட்ஜாவா நியமிச்சாங்க. பால் வசந்தகுமார் ஜட்ஜாவா வர முடியலைங்கிற காரணத்தினால தான் ஜோதிமணி ஐயா ஜட்ஜாவா நியமிச்சாங்க. இதுதான் உண்மை நிலவரம். இன்னொன்று ஐயா, அந்த 29,000 பில்லு ஐயா சொன்னாங்க. அடிக்கட்டை 29,000 அடிக்கட்டைன்னு 29,000 பில்லு அடிக்கட்டையில் இவ்வளோ 29 பில்லுக்கு வரவு இருக்குது அந்த பில்லில். ஆனால் ஜாயிண்ட் அக்கௌண்ட்லேயோ எல்சிஎஃப் அக்கௌண்ட்லேயோ வங்கி கணக்குலையோ போஸ்ட் ஆஃபீஸ்லையோ தனிநபர் கரங்களிலோ அதனுடைய வரவுகள் இல்லை என்பது ஐயாவோட குற்றச்சாட்டு.
எந்த சர்ச்சைக்கு? கோல்பேட்டை சர்ச்சில்.
போல்பேட்டை சர்ச் அதுதான் அதனுடைய இது.
சரியா? இப்ப அதனால முழுசுமா அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றோம்.
அன்னைக்கு பேட்டி கொடுத்த 4 பேருமே ஐயா விஜய் அண்ணன் அவர்களும் ஏற்கனவே எஸ்.டி. ராஜன் அவர்கள் நிர்வாகத்தினால அவங்க ஒரு விடுதி காப்பாளராக ஒரு ஹோமுக்கு இருந்தாங்க, செயல்பட்டாங்க. அதில் குற்றம் சாட்டப்பட்டு எஸ்.டி. ராஜன் நிர்வாகம் தான் அவர்களை என்ன வெளியே அனுப்பிச்சு மதிப்புக்குரிய விஜய் அண்ணன் அவர்களை. அதுபோல் மோகன்ராஜ் அரண்மனை அவர்களையும் எஸ்.டி. ராஜன் தான் செஞ்சார், ஒரு குற்றம் சாட்டப்பட்டு வெளியே அனுப்புனாங்க. அது மாத்திரமல்ல, இதே மோகன் அவர்களும் எங்க கூட இடைக்கால பொருளாளர் நான் இருக்கிறேன், இதுக்கு முன்னாடி பொருளாளர் அவங்க தான் இருந்தாங்க. அப்போ இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னா, இவங்க மேலே ராஜன் மேலே மதிப்பு ராஜன் அவர்கள் மேலேயும் ஜெபச்சந்திரன் அவர்கள் மேலேயும் அவருடைய நிறைய நிர்வாகிகள் அவங்க சைடில் உள்ளவங்க மேலேயும் விசாரணை குழு அமைச்சு அவங்க குற்றவாளியின் அறிக்கை சொன்னது யார்? மதிப்புக்குரிய மோகனன் அவர்கள் தான். அதுக்கப்புறம் அவருக்கு இங்கே உள்ள சில காரியங்களை நாங்கள் அவருடைய தவறுகளை இவங்க சுட்டி காட்டும் போது நிர்வாகத்தோட அவர் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன்றார். அப்போ மதிப்புக்குரிய தீமோத்தி ஐயா பேரர் ஐயா அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் இணைந்து செல்லுங்க அப்படின்ட்டு. அவர் விருப்பம் இல்லாமல் தான் வெளியே போய் அங்கே போய் திரும்ப சேர்ந்துக்கிட்டு இப்போ எங்களை குற்றம் சாட்டுறாரு. அவங்க மேலே விசாரணை கமிஷனை வச்சு அவங்களாம் குற்றவாளின்னு சொல்லி சொன்னது யாருன்னா மோகன் அண்ணா அவர்கள் தான்.
இதுக்காக
உங்களை சஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்களா, அது உண்மையா?
இல்ல எங்களுக்கு இது வரைக்கும் எங்க இண்டிவிஜுவல் ஆர்டர் எங்க கையில வரல, அவ்வளவுதான். அது என்னங்கிறத ஐயா தான் சொல்லணும். நான் இண்டிவிஜுவல் ஆர்டர்
சமூக ஊடகங்களை இன்னொன்று ஐயா, சஸ்பெண்ட் பண்ண கைக்கு தான் முதல்ல ஆர்டர் வரணும். ஆனால் CSI திருச்சபையில் இதற்கு முன்பு நிறைய பிரச்சனைகளில் சொல்லப்பட்டு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரு சில நபர்கள் மூலமாக என்ன செய்யுது, வலைதளத்தில் அது ஒளிபரப்பப்படுது.
ஒரு
எப்படி அவங்களுக்கு போச்சுன்னு எங்களுக்கு தெரியல, அது ஆண்டவர் தான் அறிவார்.
ஜெராக்ஸை வச்சுக்கிட்டு உங்களுக்கு சஸ்பெண்டு, நீங்க வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து தூக்கி போடுறாங்க.
இல்லை, இப்போ உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர்லாம் கையெழுத்து போட்டிருக்கியா சார்?
அப்ப எனக்கு ஆர்டர் முறையா வந்தா நாங்க போகணும்.
இல்லை, நீங்கள் இப்போ அதே பணியிடத்துல தானே இருக்கீங்க.
டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கையெழுத்து போடுறதுயா பிஷப் போடுவாங்க.
நாங்க நீடிச்சு அங்கதான் இருக்கோம். ஆனா என்னை ஜென்ம நாட்கள் விடல, என்னை தான் தூக்கி போட்டு வெளியே
ஆனால் அனுமதிப்பது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்கிறதுனால
எதுவும் தேர்தல்
போட்டாங்களே.
டயத்துல வந்து அந்த மாதிரி பண்றதுக்கு அனுமதி கிடையாது.
போட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி யாரும் போட்டதும் கிடையாது. தேர்தலை எடுக்க போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபர் போட மாட்டாங்க. இப்போ அவங்க தேர்தல் நடத்த வந்து ஐயா தான் சொன்னாங்க, ஜட்ஜே தான் தேர்தல் நடத்த வந்திருக்கீங்க, அது கூடி தான் சொன்னாங்க. அதனால ஐயா நான் போடணும், ஜட்ஜே நாங்கள் போடணும்னு சொல்ல போய் தான் கேட்டோம். நாங்கள் டிரான்ஸ்ஃபர் போடலை டேவிட்ரான்னு சொல்ல போய் தான் கேட்குறோம்.
குருமாரை தொடர்ந்து தாக்குறாங்களா, எதுக்காண்டி?
அது அவங்களுக்கு வந்துட்டு அவங்க தனிப்பட்ட சபையில் உள்ள பிரச்சனைகளை
இப்போ ஐயா குறிப்பாக இன்னைக்கு வலைத்தளத்தில் வந்து யாருனாலும் எதுவும் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆதாரம் இல்லாமல் அதானிசிஸ் ஒருத்தர் ஒரு பிரமுகர் ஒரு சேனல் வச்சிருக்கிறாரு. அடுத்தப்ப வந்து காட்வின் சொல்லி ஒரு பேராயர்னு சொல்லி ஒருத்தவங்க அவங்க ஒரு சேனல் வச்சிருக்காங்க, ஜேஎஸ்ன்னு சொல்லி. அதெல்லாம் இங்கேருந்து யாராவது கொடுக்குற ஒரு வாட்ஸ்அப் இதை வச்சுட்டு அவங்கள கற்பனையில் எல்லாவற்றையும் நினைச்சிட்டாங்க, தட்டி விட்டுருந்தாங்க. இன்னைக்கு வலைதளத்தில் போய் அவ்வளோ குருவானுடைய பெயரையும் கெடுக்குது. யாருனாலும் தவறு செய்தால் கடவுள் முன்னாடி தப்பிக்க முடியாது. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், நாங்கள் அவங்கள தாக்க போகலை, அவங்க தான் எங்களை தாக்க வர்றாங்க, அவங்க தான் எங்களை அடித்து நாங்கள் தவறான வார்த்தை பேசினா கம்மி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க தவறான வார்த்தை பேசி தாக்க வந்தது அவங்க தான். நீங்கள் வீடியோ கூர்ந்து கவனிச்சு பாருங்கள்.
அந்த புகார் வந்து பொய் தான் சொல்றீங்களா? அந்த
ஆமாம், அவர் புகார் தான்.
நிச்சயமா
அதுக்கு தான் நாங்கள் பதிவு புகார் கொடுத்துருக்கோம், காவல்துறை கொடுத்துருக்குறோம், ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம்,
அது பொய்யான புகார் அப்படிங்கிறத நம்ம காவல்துறைக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்குறோம்.
அந்த உண்மையிலே தாக்க வந்தது அவர் தான். ஆனால் இவர் வந்து கெட்ட வார்த்தை பேசுன மாதிரிலாம் எழுதியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப அபத்தமானது.
நீங்கள் வீடியோ கூர்ந்து பாருங்க, தெரியும்.
வீடியோவை பாருங்க, அதை யார் அடிக்க போறாங்கன்னு சொல்லி
அவமரியாதை அவர் பேசுறாரு, அதுக்கு தான் சொல்றேன். அவமரியாதை பேசுறதுக்கு அவர் மன்னிப்பு
அந்த புகார் வந்து பொய்
இல்லை, அதில்
கேட்க சொல்லணும்னு சொல்றேன்.
புகார் தான் சொல்றீங்க.
காரை மறிச்சதாகவும் சொல்ல, நீங்கள் அந்த வீடியோ பாருங்க, காரை யாருமே மறிக்கல. மறிக்கணும்னா முன்னால போய் நிற்கணும், சைடில் நின்று பேசுறாங்க.
சைடில் நின்று பேசுறோம்.
கோவில்பேட்டை ஐயர்வாள் தாக்கப்பட்டதா சொல்வது உண்மையா?
அப்ப மறிக்கல.
நிச்சயமா உண்மை. என்னை வந்து தாக்கி கழுத்து நெரிச்சு 3 பேர் சேர்ந்து என்னை தூக்கிட்டு வந்து மிக கொடுமையான நிலைமையில என்னை கொண்டு உள்ள சிறை வச்சுட்டு, அதாவது எனக்கு ஒரு சஸ்பெண்ட் ஆர்டர் வருதுன்னா அந்த என்னுடைய பொறுப்பை நான் இன்னொரு ஐயர்வாள்கிட்ட கொடுக்கணும். அந்த ஐயர்வாள் பேரும் இல்லை, ஒரு மோகன்ராஜ் அருமைநாயகன் தனிப்பட்ட விதத்துல அவருடைய இன்ஃபுளுன்ஸ்ல ஒரு ஐயர்வாளை கூட்டிக் கொண்டு என்னைய பிடிச்சு வச்சுட்டு அவர் ஜெபத்தை நடத்துறாரு.
உங்க அந்த கடிதமே ஓகே வந்தான பேர் இருக்கும்.
எப்படி இன்னொரு ஐயர்வாளுக்கு ஆர்டர் இல்லை உள்ள வர்றதுக்கு? இவ்வளவு பெரிய நிறுவனம், தூத்துக்குடியில பெரிய ஒரு சர்ச்சு. ஆனா ஐயர்வாளு எனக்கு வந்து ஆர்டர் வந்து நான் இன்னொரு ஒப்படைக்கச்சாதான் நான் அந்த சாவியை முறைப்படி ஒப்படைக்க முடியும். இந்த 2 கேப்பையும் பயன்படுத்தி இவங்க என்ன செய்யணும், ரெக்கார்டு எல்லாம் தூக்கிட்டு போய் அழிக்கணும். இப்ப இதுக்கான 3.5 கோடி ரூபாய்க்கு மேல ரெக்கார்டு இருக்கு, அவ்வளோத்தையும் அழிக்கணும் அப்படிங்கறதான் அவருடைய பிரதான நோக்கம்,
யாருடைய நோக்கம்?
எந்த ஐயர்வாள்லாம்
மோகன்ராஜ் அருமைநாயகத்தோட நோக்கம்.
நடத்துனாங்க உங்களுக்கு?
இந்த 2 ஐயர்வாள், முதல் இதுல ஆனந்தமணிங்கிற ஒரு ஐயர்வாளை அங்க செல்வின் துரைங்கிற ஐயர்வாள் மிகவும் அவர் நான் தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிட்டு பேட்ரிக் சர்ச்சில இருந்து தன்னுடைய அசிஸ்டன்ட் அனுப்பியிருக்காரு. காலையில் 5:30 சர்வீஸுக்கு, ரெண்டாவது சர்வீஸ் 7 மணி ஜெபத்துக்கும் 9 மணி ஜெபத்துக்கும் அங்கே சாமுவேல் ரவிராஜுங்கிறவர் விளாத்தி குளத்திலிருந்து அவர் வந்து நடத்துறாரு. மோசஸ் ஐயா தான் அது சேப்ளின் நான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் சேர்ந்து இதை அனுப்புறாரு. இவ்வளவு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம எங்களுக்கு வந்து ஒரு எழுத்துப்பூர்வமா ஆதாரம் இல்லாம நாங்க யாருமே அனுமதிக்க முடியாது.
இல்ல, இப்ப நீக்கப்பட்ட யாருமே ஆலயத்துக்குள்ள போக முடியல, அப்படிதானே?
இல்லை, நாங்கள் நடத்திட்டு தான் இருக்கோம்.
நடந்துட்டு தானே இருக்கீங்க.
அவங்கள மட்டும் தான் உள்ள விடாம பண்ணிட்டாங்க.
என்னை மட்டும்தான் உள்ள விடல. என்னைய வந்துட்டு மோகன்ராஜ் அருமையான ஒரு 4 பேர் சேர்ந்து அடிச்சு உன்னை கொலை பண்ணிடுவோம் உள்ள வந்தேன்னு சொல்லி என்னைய வந்து தனியா வச்சிருக்காங்க. எனக்கு பாதுகாப்பு
பிரச்சனையே வந்து கோல்பேட்டை தான் சொல்றீங்க. மெயினா கோல்பேட்டை வந்து மெயின் பிரச்சனை.
மெயினாக கோல்பேட்டை தான்,
கோல்பேட்டை தான் என்னைய வந்துட்டு முழுவதுமா உள்ள விடாம வச்சிருக்காங்க.
இல்ல.
அங்கதான் இந்த ஆடிட்டிங் பிரச்சனை இருக்கு.
மற்ற மற்றதெல்லாம் எல்லாமே எங்களுக்கு நிர்வாக குழு இருக்கிறனால ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
அங்கதான் ஆடிட்டிங் பிரச்சனை, மற்றது அங்கதான் பல கோடிகள்ல உள்ள ஆடிட்டிங் பிரச்சனை.
வேற எதுவும் கேள்வி இருக்கானே?
அதான் இன்னும் ஒன்றையா, அந்த பேட்டியில் வந்து ஏற்கனவே மதிப்புக்குரிய கெண்டி அவர்கள் இப்போ பேட்டி இணைப்பில் வச்சிருந்த அவங்க ஏற்கனவே குருவானவர்களை தரக்குறைவாக பேசுவது, அலுவலகத்தில் வந்து சண்டை போடுவது, இந்த டிவியில் ஏற்கனவே அவங்க கூட சேர்ந்து பேட்டி கொடுக்கணும் அவரும் இருந்திருக்கிறாங்க. அதனால் அவங்க சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க வந்து குருவானவர்கள்லாம் நல்லவங்க இல்லை கெட்டவங்கன்னு சொல்கிறாங்க. நான் யாரையும் தீர்மானிக்க முடியாது. ஆனால் உலகம் அறியும் அவர் ஜெபா ஜுவல்லர்ஸ் நடத்தி எத்தனை பேருக்கு காசுன்னு கொடுக்கலன்னு சொல்லி உலகம் அறியும். கம்ப்ளைண்ட் இருக்குது காவல்துறையில். நான் இல்லாத சொல்லலை. அப்போ அவங்க வந்து தன்னை முதல்ல சரிப்படுத்திட்டு அடுத்தவங்க சொல்லணும். இல்லாமல் எல்லா குருவானவர்களையும் பொதுவாக பேசக்கூடாது. இருந்துச்சா ஆதாரம் கொண்டு வாங்க. டேவிட் ராஜ் தப்பு பண்ணியிருக்காரு சொன்னால் ஆதாரத்தை நீங்கள் பத்திரிகையில் கொடுங்க, வீடியோவில் கொடுங்க. அது உண்மைன்னா நாங்கள் ஏற்றுக்கிறோம். அது இல்லாத பட்சத்தில் அவங்க என்ன செய்யணும், அதை வீடியோவில் அதை நாங்கள் தவறாக சொல்லிட்டோம்னு சொல்லி அவங்க என்ன செய்யணும், தங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறது எங்களுடைய கருத்து.
அது மாதிரி கோல்பேட்டையில் நான் வந்து நேருக்கு நேர் வந்து உட்காருங்க, நான் வந்து விவாதிக்க தயார் அப்படின்னு சொல்லி நான் சேலஞ்சாவே பேட்டி கொடுத்துருக்கேன். சரியா? இப்போ உங்கள்கிட்டயும் நான் சொல்கிறேன், கோல்பேட்டை ஆடிட் சம்பந்தமாக மோகன்ராஜ் அருமைநாயகத்தை எனக்கு நேருக்கு நேர் உட்கார்ந்து இதே மாதிரி பத்திரிகை நிருபர் எல்லாரும் உட்காருங்க.
இதுல அரசியல் நெருக்கடி எதுவும் உங்களுக்கு இருக்கா?
எப்படியா எனக்கு அரசியலுக்கு அவங்க யாரும் எனக்கு வந்துட்டு எந்த நெருக்கடியும் கொடுக்கல, எனக்கு அந்த நெருக்கடி கொடுக்கல.
அரசியல் ரீதியா கோல்பேட்டை
ஆனால் மோகன்ராஜ் அருமைநாயகம் மட்டும்தான், அவர் என்ன இன்ஃபுளுன்ஸ் பண்ணுறாரு எனக்கு தெரியாது.
தனிப்பட்ட அவனே பொருளாளர்
அவரும் ஒரு 4 நபர்களும் தான் அங்கே வந்து மிக மிக நெருக்கடி கொடுத்து எனக்கு மிக மிக வம்பு பண்ணிட்டு இருக்காங்க. என் உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை தான் இருக்கேன். அந்த நிலைமையில தான் என்னை வச்சிருக்காங்க. மிக கொடுமையான நிலை. இப்போ நான் உங்களுக்கு சேலஞ்சாவே சொல்றேன், அவரை நேருக்கு நேரம் உட்கார வச்சு கேட்க சொல்லுங்க. நான் அவ்வளோத்தையும் நான் வந்து ஆதாரபூர்வமாக கேட்க, அவர் எனக்கு பதில் சொல்லட்டும். என்னை பத்தி அவர் என்ன கேட்டாலும் நானும் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு யார் கொடுத்தது?
டயசிஸ்ல இருந்து ஜட்ஜி ஐயா கையை போட்டு அங்க இருக்கிற ஃபைனான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் இந்த ரிப்போர்ட்டை எனக்கு வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டு இதுக்கு சேகர தலைவர் தான் முழுவதும் பொறுப்பு. கடைசி நீங்க பேப்பரை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும்
வசூலிச்சு கேட்டது
வசூலிச்சு கட்டுறது.
வசூலிச்சு கட்டுறதுக்கு நான் தான் பொறுப்பு. அதாவது மேற்கண்ட அனைத்து தணிக்கை மீள் தொகைகளையும் சேகர தலைவர் அவர்கள் ஏற்ற நடவடிக்கை எடுத்து திருமண்டல அலுவலகத்தில் செலுத்த திருமண்டல நிதி ஆலோசகர் அவர்களால் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இதுதான் ரிப்போர்ட்.
காமிங்க நீதி.
இதுதான்
இல்ல, இப்போ அமௌண்ட் வசூல் பண்ண கூட எந்த அக்கௌண்ட்ல இருக்கு, எங்க இருக்கு?
எந்த அக்கௌண்ட்ல இருக்கு?
இது எல்லாமே ஒவ்வொருத்தரோட இண்டிவிஜுவலா பணத்தை கையில வச்சிருக்காங்க. களவு கைப்பிடி கையால பிடிக்கப்பட்டு இவ்வளவு பணம் உங்க கையில இருக்கு, இவ்வளவு பணத்தை கட்டணும் கட்டணும்னு எல்லா ஆடிட் ரிப்போர்ட்டும் வச்சிருக்கு. 41 பக்கம் இருக்குங்க. இதை அவ்வளவுக்கு கட்டணும்னா கோடி கணக்குல வரும். அந்த நிலம் சம்பந்தப்பட்டதுல மட்டுமே 1.75 கோடிக்கு போட்டிருக்காங்க.
நிலம் எங்க இருக்கு? எந்த இடத்துல முன்னாடி தான்.
நம்ம சர்ச்சோட பின்னாடி.
அது எத்தனை சென்ட் இடம்?
அதுக்கு அதுதான் அந்த இடம் வந்து இப்ப இருக்கிறது 13 சென்ட்டுக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க.
இல்ல, 13 சென்ட் சொன்னீங்க.
முடிச்சது 8.8 சென்ட். அதுவும் ஆக்கிரமிப்புல இருக்கு. ஆக்கிரமிப்புல இருக்கிற இடத்த முடிக்கிறதுக்கு எங்க திருமண்டலத்துல அதுக்கு இதே கிடையாது, அதுக்கு ஒழுங்கே கிடையாது. அதை முடிச்சதும் மோகன்ராஜ் அருமைநாயகன் தான் கையெழுத்து போட்டு முடிச்சிருக்காரு. அவர் திருமண்டல பொருளாளராக இருக்கும்போது தனிப்பட்டல ஆக்கிரமிப்புல இருக்கிற ஒரு இடத்தை எப்படி முடிச்சாங்க?
ஆக்கிரமிப்பில் இருக்கும்போது அந்த ஆக்கிரமிப்பு அகற்றியதே கடந்த காலத்தில் நான் பொருளாளர் இருக்கும்போதும் ஐயா அங்கே பொறுப்பில் செய்கிறதுல இருக்கும்போது தான் காவல்துறை
அதுவும் நாங்க தான் அடைச்சோம்.
இல்லை, இது சம்பந்தம் ஜட்ஜ் ஐயா விசாரணை நடத்தலையா? நீங்க கொடுத்தோன்னே.
இன்னும் விசாரணை நடத்தல. நாங்க எவ்வளவு
இல்லை கொடுத்துருக்கோம்.
இல்லை, நீங்க எப்போ கொடுத்தீங்க? எவ்வளோ நாள் ஆச்சு அவர்கிட்ட கொடுத்து?
இல்ல, நாங்க வந்த நாள்ல இருந்து இந்த ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே நான் சொல்லிட்டோம், ஐயா நீங்க 3 ஜட்ஜி இருக்கீங்க, உங்க முன்னே உட்கார வைங்க ஐயா, நான் கேட்கிறேன், எங்களுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
விசாரணை நடக்கல.
ஆமா, இது வரைக்கும் இந்த செஞ்சது.
இல்ல, அவங்க செஞ்சு தரேன், ஜட்ஜா செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, இது வரைக்கும் நான் கேட்கறது
ஏன்னா நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட், இது மட்டும் இல்லை, அவங்களுக்கு
இல்லை, இந்த அமௌண்ட் வந்து கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டும் அவங்க சொன்ன அமௌண்ட்டும் ஒரே அமௌண்ட் தானா? அதில் மாறுதல் இருக்கா?
இல்ல இல்ல இல்ல, அவங்க 1 கோடி ரூபாய்க்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. ஆனா பணம் கொடுக்கப்படல தான் ரிப்போர்ட்ல இருக்கு. அதுதான் சொல்றேன், எனக்கு நேர்ல உட்காந்தீங்கன்னா எல்லாத்தையும் விலாவாரியா நீங்க கேட்க முடியும். பணம் கொடுக்கப்படல, பணம் கையெழுத்து கிடையாது, வவுச்சர் கிடையாது, யார்கிட்ட கொடுக்கப்படல அப்படிங்கறத ரிப்போர்ட்ல வந்திருக்கு. பணம் எவ்வளவு கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க?
இல்லை, பணம் கொடுக்காம அவர் இடத்த வந்து கொடுக்க முடியாது.
இல்ல இல்ல, ஆக்கிரமிப்புல இருக்க இல்ல, பணம் கொடுக்காம கொடுக்க முடியாது.
லைசன்ஸ் கொடுக்கப்படலை.
1 கோடி ரூபாய் தீர்மானம் போட்டு அதுக்கு ஒரு நோட்டு கொடுப்போம் டயசிஸ்ல இருந்து. அந்த நோட்டு படி வசூல் பண்ணி எவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம், யார்கிட்ட கொடுத்துருக்கோங்கிறதுக்கு விளக்கம் இருக்கும். ஆனா எந்த விளக்கமும் இங்க தரப்படலைங்கிறது தான் குற்றச்சாட்டு. இடம் வாங்கியிருக்காங்க, 13க்கு தீர்மானம் போட்டு 8.8 வாங்கியிருக்காங்க. மறுபடி ஒரு 5 சென்ட்டுக்கு மறுபடி ஒரு 82 லட்சம் தீர்மானம் போட்டு எடுக்காங்க. ஆனா பணம் யார்கிட்ட கொடுத்துருக்குங்கிற ரெக்கார்டு வந்து இங்க சர்ச்சுக்குள்ள இல்ல. அவ்வளவுதான். யார்கிட்ட பணம் கொடுத்துருக்குங்கிற ரெக்கார்டு தான் இல்ல.
சரி.
செலவு பண்ணதுக்கான ரெக்கார்டு இருக்குது. பணத்துக்கு கொடுத்தது யாருக்கு கொடுத்ததுங்கிறது இல்லை.
இல்ல, பணம் டயசிஸ்ல இருந்து எடுத்திருக்காங்க, எல்லாமே எடுத்திருக்காங்க. பட் யார்கிட்ட கொடுத்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்கிற விளக்கம் இல்ல, அதுக்கான நோட்டு இல்ல, ரசீது புக் இல்ல, எதுவுமே இல்ல.
ம்.
சரி.
சரிங்க சார், ஓகே.
ஓகே.